கடகராசி நண்பர்களே, உங்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்ற நோக்கத்துடன் தொடர்ந்து Sun Astro TV யின் வழியாக வார பலன்களையும் மாத பலன்களையும் ஆண்டு பலன்களையும் பேசிக் கொண்டிருக்கிறேன். பொதுவாக ஒரு எதிர்பார்ப்பு கேள்வி என்பது நம்ம ஒவ்வொருவருக்கிட்டையும் இருக்குங்க. இந்த வரப்போகின்ற குரு பயிற்சி எப்படி இருக்கும், sani peyarchi எப்படி இருக்கும், ராகு கேது பயிற்சி எப்படி இருக்கும், இல்லை பிறக்கின்ற புத்தாண்டு எப்படி இருக்கும்? இந்த கேள்வி என்னன்னா, கொஞ்சம் ஒரு கஷ்டத்தில் இருக்கிறோம் பாருங்க, அப்போ வந்து ஒரு நல்ல நிலைமை வராதா, நமக்கு வெளிச்சம் வராதா, அப்போ கிரகங்கள் ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்களா, அப்போ ஒரு கேள்வி வரதான் செய்யும். அதற்கு வழிகாட்டுவது மட்டும்தான் இந்த ஜோதிட சாஸ்திரம். இந்த ஜோதிட சாஸ்திரம் மந்திரமோ மாயமோ கிடையாது என்பதை முதலில் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கை இப்படி இருக்க போகிறது, இந்த கிரகங்கள் இங்கே சஞ்சரிக்கின்றார்கள், இப்படி சஞ்சரிக்கின்ற போது இந்த சஞ்சார நிலை இந்த விதமான பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தும். அதை மட்டும் சொல்வது மட்டும்தான் ஜோதிட சாஸ்திரம். அதற்கு பிறகு நீங்க என்ன பண்ணணும்னா, உடலுடைய நிலைமை நீங்க பார்த்துட்டீங்க, நோயை தெரிஞ்சுக்கிட்டீங்க, எப்படி நடந்துக்கணும், என்ன வைத்தியம் பண்ணிக்கணும், இல்லை ஜாதகத்துல தோஷங்கள் ஏதேனும் இருக்கா, அதற்கு ஏதாவது வைத்தியம் பார்க்கணுமா, எந்த ஆலயத்திற்கு போகணும், இப்படிலாம் தெரிஞ்சுக்குவது மட்டும்தான் இந்த ஜோதிட சாஸ்திரம் உங்களுக்கு சொல்கின்ற பாடமா இருக்கும். சரி, 2025 எப்படி இருக்க போகிறது என்ற கேள்வி உங்ககிட்ட இருக்கும். ஏன் இந்த கேள்வினா, ஒரு பெரிய பயமுறுத்தி கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம், அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இப்போ 2025 ஜனவரி 1ஆம் தேதி பிறக்கின்ற போதும் அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரிப்பார். இப்போ அந்த சனி பகவானின் சஞ்சாரமே ஒரு பெரிய பயத்தை உங்ககிட்ட ஏற்படுத்திட்டு இருக்கு. என்னன்னா, சனி ஆயுள்காரகன், கர்மக்காரகன், தொழில்காரகன், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம் இல்லைங்களா? எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் செய்து கொண்டிருக்கின்ற பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப, அது புண்ணியங்கள் அதிகபட்சமாக நீங்கள் செய்திருந்தால் புண்ணிய பலன்களை அதிகமாகவும், பாவங்களை அதிகமாக செய்திருந்தால் சங்கட பலன்களை அதிகமாகவும் வழங்கிடக்கூடிய ஒரு சனி பகவான். உங்களுடைய நிலைக்கேற்ப செயல்பாடுகளுக்கு ஏற்ப பலன்களை வழங்கிடக்கூடிய சனி பகவான். அந்த சனி பகவான் வந்து இப்ப ரெண்டு சங்கடங்களை ஏற்படுத்திடக்கூடிய அளவிற்கு சஞ்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கார். ஒன்று எட்டாம் இடம், ஒன்னு அந்த ஆயுள்ஸ்தானம், அஷ்டமஸ்தானம், ஆயுள்ஸ்தானம். இப்போ அந்த கிரகம் என்ன பண்ணும், உயிர்காரகமா பொருள் காரகமா எங்க கை வைக்கும், அதை பிறகு பேசுவோம். அதுக்கு முன்னாடி இந்த எச்சரிக்கை பயம்னு ஒண்ணு இருக்கு பாருங்க. இந்த பயம் உங்களுக்கு வேண்டாம் என்பதற்காகத்தான் அடுத்த பதிவுக்கு நான் போறேன். சனி பகவான் என்பவர் 9 கிரகங்களில் ஒரு கிரகம்.
மற்ற 8 கிரகங்கள் இருப்பாருங்க. அந்த 8 கிரகங்கள் எப்படி சஞ்சரிக்கிறாங்க, குறிப்பா ராகு கேது சஞ்சார நிலை எப்படி இருக்கு, குரு பகவானின் சஞ்சார நிலை எப்படி இருக்கு. ஏன்னா சுபகாரியங்களுக்கு சுப நிகழ்ச்சிகளுக்கு அது குரு பகவானை பார்க்கணும். குரு நல்லாக இருந்தால் போதும், வீட்டில் சுபிட்சமா இருக்க முடியும். அப்போ இந்த ஜனவரி 1ஆம் தேதி பிறக்கின்ற போது 11ஆம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற குரு பகவான் வக்கிரமாக இருக்கிறார். சரி, வக்கரமாக இருக்கின்ற குரு பகவானால் யோக பலன்களை கொடுக்க முடியாது என்றாலும் அந்த குரு பகவான் பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறார். அப்போ பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு கடக ராசினருக்கு யோகமான காலம் மீண்டும் உண்டாகும். பிப்ரவரி 10க்கு பிறகு பொதுவாக 11ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற குரு பகவான் யோக பலன்களை கொடுத்தாகணும். அங்கிருந்து அவர் 3 பார்வை பார்ப்பார் பாருங்க, 5 7 9. அந்த 3 பார்வைகளும் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்திற்கும் 5ஆம் இடத்திற்கும் 7ஆம் இடத்திற்கும் உண்டாகும். இப்போ நான் பேசிக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் உங்களுடைய பாதிப்புகள் கொஞ்சம் ஒரு சிலருக்கு இருக்கும். நான் பிப்ரவரி 10க்கு பிறகு நிச்சயமாக மாற்றம் ஏற்படும். அப்போ குடும்பத்தில் ஒரு சுபிட்சமான நிலை ஏற்படும், சங்கடங்கள் நீங்க ஆரம்பிக்கும், உங்களுக்கே தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்க ஆரம்பிக்கும். சுருண்டு கிடந்த நிலையெல்லாம் மாற்றம் பெற்று உயிர்ப்பு பெற்று வேகமாக செயல்படக்கூடிய நிலை கூட உங்களுக்கு ஏற்படும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் கூடி வரும், வரன் தேடி வரும். இவையெல்லாம் பிப்ரவரி 10க்கு பிறகு கடகராசினரான உங்களுக்கு இருக்கிறது. யோக பலன்கள், வரவு பலன்கள் உங்களுக்கு அதிகபட்சமாகவே இருக்கும். கொஞ்சம் குறைவு பதில் நிறைவே நிறைய அதிகபட்சமா இருக்கும். அந்த நிலையை பார்த்தீங்கன்னா மே மாதம் 9ஆம் தேதி வரை நீடிக்கும். அதன் பிறகு குரு பெயர்ச்சி நடைபெற இருக்கிறது. குரு பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்கு மே மாதம் 10ஆம் தேதி முதல் சஞ்சரிக்க இருக்கிறார். இப்ப விரயஸ்தானத்தில் விரய குருவாக சஞ்சரிப்பவர் சுப செலவுகளை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இப்போ சுப செலவுகள் ஏற்படும் மே மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு. அதே நேரத்தில் விரய செலவுகள் ஏற்பட்டாலும் அவர் பார்க்கின்ற இடங்கள் 4ஆம் இடமாகவும் 6ஆம் இடமாகவும் 8ஆம் இடமாக இருக்கிற காரணத்தினால் உடலில் இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும், நோய் நொடிகள் விலக ஆரம்பிக்கும், எதிர்ப்புகள் விலக ஆரம்பிக்கும், வழக்குகள் இல்லாமல் போகும், மறைந்து போன உங்கள் செல்வாக்கு மீண்டும் வெளிப்பட ஆரம்பிக்கும். குரு பார்க்கின்ற போது சுருண்டு கிடந்தவங்க கூட நிமிர்ந்து எழுவீங்க. அப்போ மீண்டும் உங்களுடைய செல்வாக்கு உயர்வு பெறக்கூடிய நிலையினை குரு பகவான் மே மாதம் 10ஆம் தேதி முதல் ஏற்படுத்துவார். 10ஆம் தேதிக்கு முன்னதாக சுப பலன்களை அதிகபட்சமாக கொடுப்பார், வருமானத்தை கொடுத்து கொண்டே இருப்பார். இந்த நிலைப்பாட்டினை குரு பகவான் இந்த ஆண்டில் உங்களுக்கு வழங்கிட இருப்பதால் கவலைப்பட வேண்டியதில்லை, சங்கடப்பட வேண்டியதில்லை, எதற்காகவும் பயப்பட வேண்டியதில்லை. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஜென்ம ராசிக்குள் அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி அதிசாரமாக சஞ்சரிக்க போறார் ஜென்ம ராசிக்குள். அந்த சஞ்சார நிலையும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அவருடைய பார்க்கின்ற இடங்கள் எல்லாம் சுபிட்சமாகும். அந்த பலன்களும் உங்களுக்கு சாதகமாகும். இந்த நேரத்துல கும்ப ராசிக்குள்ள 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு சனி பகவான். அதில் மட்டும் கவனமாக இருங்க. அங்கிருந்து அவர் பார்க்கின்ற இடம் பார்த்தீங்கன்னா 2ஆம் இடம், 5ஆம் இடம், 10ஆம் இடம். 2ஆம் இடம் தான் குடும்பஸ்தானம், ஜீவனஸ்தானம், புரியுங்களா? அப்ப குடும்பத்தில் ஏதாவது நெருக்கடிகள் வராம பார்த்துக்குங்க. உங்களுடைய வார்த்தைகளில் கொஞ்சம் கட்டுப்பாட்டோடு இருங்க. பிறரை அனுசரித்து செல்வது, குறிப்பாக குடும்பத்தினரை அனுசரித்து போவது உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்தும். பிள்ளைகள் நலனில் அதிகபட்ச அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். பூர்வீக சொத்து விவகாரத்தில் சொத்து விவகாரம் வந்துச்சுனாவே கொஞ்சம் ஒதுங்கி போங்க, இல்ல தள்ளி வைங்க. உடனே தீர்வு தேடாதீங்க. உடனே தீர்வு தேடனா அது உங்களுக்கு எதிர்மறையாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. செய்து வருகின்ற தொழிலில், பார்த்து வருகின்ற உத்தியோகத்தில் கவனமாக இருப்பது நன்மையாக இருக்கும். இவற்றையெல்லாம் சனி பகவான் ஏற்படுத்துவார் என்றாலும் இந்த சங்கட நிலை, சனி பகவானால் ஏற்படுகின்ற சங்கட நிலை 2025 5 மாதங்கள் உங்களுக்கு இல்லாமல் போகும். எப்பன்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் 27ஆம் தொடங்கி மார்ச் மாதம் 29ஆம் தேதி வரை சனி அஸ்தமனமாகிறார். ஜூலை மாதம் 23 தொடங்கி நவம்பர் மாதம் 18ஆம் தேதி வரை வக்ரமாகிறார். ஜூலை தொடங்கி நவம்பர் வரையில் சனி பகவானால் ஏற்பட்ட சங்கடங்கள் உங்களுக்கு ஏற்படாது, அதில் மாற்றம் உண்டாகும். அஸ்தமன காலத்திலும் உங்களுக்கு யோக பலன்கள் ஏற்படும். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ஆண்டு முழுவதிலும் சங்கடத்தையே கொடுப்பார் சனி பகவான் என்ற பயம் உங்களுக்கு தேவையில்லை. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ராகு பகவான் இப்பொழுது 9ஆம் இடத்தில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. கேது 3ஆம் இடத்துல. அந்த கேது பகவான் 3ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற காரணத்தினால்தான் ஒரு தைரியமாகவும் துணிச்சலாகவும் தன்னம்பிக்கையோடும் இப்ப வாழ்ந்துட்டு இருக்கீங்க. எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகி வருகிறது. இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படின்னு பார்த்தீங்கன்னா மே மாதம் 27ஆம் தேதி மீன ராசியில் சஞ்சரிக்கின்ற ராகு 8ஆம் இடமான கும்பராசியில் சஞ்சரிக்க போகிறார். 3ஆம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற கேது 2ஆம் இடமான சிம்ம ராசிக்குள் சஞ்சரிக்க போறார். அப்போ முதல்ல 8ல வந்து சனி இருக்காரு. இப்ப 8ல போய் ராகு சஞ்சரிக்க போறாரு. 2ஆம் இடத்தையும் சனி பார்த்து கொண்டிருக்கிறார் குடும்பஸ்தானத்தை. அந்த 2ஆம் இடத்திற்கும் கேது போக போறாரு. எப்போ? மே மாதம் 27ஆம் தேதிக்கு பிறகு. அப்ப என்னன்னா முடிந்த வரையில் ஒரே விஷயம்தான், முடிந்த வரையில் குடும்பத்தினரை அனுசரித்து செல்வது நன்மையாக இருக்கும். உங்களுடைய வீராப்பு, வேகம் எல்லாவற்றையும் 27/5க்கு பிறகு கொஞ்சம் கட்டுப்பாடோடு வச்சுக்கிட்டா குடும்பத்தில் எந்த சலசலப்பும் ஏற்படாமல் போகும். நிதானமாக இருந்தால் போதும். புரியுதுங்களா? உடல் நிலையில் எப்பொழுதுமே கவனமா இருங்க.
பயணத்தில் கவனமாக இருங்க. உங்களுடைய ஆயுளில் மட்டுமல்ல, எதிர்மறையான பலன்கள் என்று சொல்கின்ற போது அது உயிர்காரகமா பொருள்காரகமா என்று பார்க்கின்ற போது, ஒன்று ஆயுளுக்கு மட்டுமல்ல, உங்களுடைய செல்வாக்கிற்கு குந்தகம் ஏற்படுகின்ற நிலையினையும் ஒரு சிலரால் நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அப்போ கவனமா இருங்க. எதிர்காலத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய முன்னேற்றம் பெருசா இருக்கும். அந்த முன்னேற்றம் ஒரே நேரத்துல சரிகின்ற நிலை கூட ஏற்படும். இப்போ முன்னேற்றத்தில் கவனமா இருக்கணும், உடல்நிலையில் கவனமா இருக்கணும். இவற்றில் கவனமாக இருந்து விட்டால் உங்களை யாராலும் எதுவும் செய்துவிட முடியாது. எதுவும் செய்துவிட முடியாத அளவிற்கு குரு பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. அதற்கு மேலாக இந்த 2025ஆம் ஆண்டு 120 நாட்கள் 3ஆம் இடத்திலும் 6ஆம் இடத்திலும் 10ஆம் இடத்திலும் 11ஆம் இடத்திலும் சூரிய பகவான் சஞ்சரிக்கின்ற காலத்தில் உங்களுக்கு எந்த விதமான சங்கடங்களும் எவராலும் ஏற்படாது. அதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். தைரியமாக செயல்படுங்கள். குலதெய்வத்தை வணங்கி வழிபட்டு வாருங்கள். சனீஸ்வரரை வணங்கி வழிபட்டு வாருங்கள். சங்கடங்கள் போகும். மீண்டும் அடுத்த பதிவு சந்திப்போம். சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக Sun Astro TV ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.